கும்பகோணத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அம்பேத்கர் உருவப்படத்துடன் அமித்ஷாவை பதவி விலக கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் என்று சொல்லுவது இப்பொழுது ஃபேஷனாகிவிட்டது. அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை அத்தனை முறை கூறியிருந்தால் உங்களது 7 பிறவிக்கும் சொர்க்கத்தில் இடமாவது கிடைத்திருக்கும் என்று பேசினார். இதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அமித்ஷாவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கும்பகோணம் தலைமை தபால் நிலையம் முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பாரதி தலைமையில் நடைபெற்றது. இதில் AITUC மாநில செயலாளர் தில்லைவனம், மாவட்ட துணை செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட பொருளாளர் ராஜேந்திரன், மாவட்ட நிர்வாகிகள் சாமு தர்மராஜன், சரண்யா, குமரப்பா, ராமலிங்கம், பொன்சேகர், சரவணன், நாராயணன், ஒன்றிய செயலாளர் பாலன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரி கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள்.